தொடர்ந்து சென்னை தண்டையார்பேட்டையில் வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதனை பார்க்கலாம்.
அந்த எண்ணத்தோடு நீங்க அத்தனை பேர் இருக்கீங்க. கரெக்டா? நிச்சயமா முடிவு பண்ணிட்டீங்களா? தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. எல்லாரும் கையை தூக்கி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியணும். ரொம்ப சுலபமா, ரொம்ப சுலபம். வாக்குப்பெட்டியில வாக்குப்பெட்டியில ரெண்டாவது பேர், ரெண்டாவது இடம் நம்முடைய வேட்பாளர் பெயர் கலாநிதி டாக்டர் கலாநிதி வீராசாமின்னு இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருக்கீங்களாமா? ஏன்னா மோடி மட்டும் நமக்கு திருப்பி திருப்பி வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. நாம அப்பப்ப வச்சு ஆகணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வச்சீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் வச்சீங்க. ஆனா திருந்தினாரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாரா? இது வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்த்திருக்காரா? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வராரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். இந்த நேரத்துல இந்த ராயபுரம் தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர் நம்முடைய முதல்வருடைய அனுமதியோடு செய்திருக்கக்கூடிய சில சாதனைகளை மட்டும், சிலவற்றை மட்டும், பல சாதனைகள் இருக்கு, பல பணிகள் இருக்கு, சில சிலவற்றை மட்டும் இங்க சொல்லி காட்ட விரும்புகிறேன். என்னம்மா என்ன வேணும்? செல்ஃபியா? பாப்பா போன் போனை அன்லாக் பண்ணி கொடு, கேமரா ஆன் பண்ணி கொடு. அப்படியே டைமர்லாம் வச்சிருவேன். அது டைம் பாம் மாதிரி டைமர்லாம் வச்சு அது எப்ப வெடிக்கும்? சீக்கிரம் கொடுமா. கேமரா கேமரா ஒரே ஒரு நிமிஷம், இரு இரு ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஏமா ஒண்ணுமே தெரியலம்மா. குடுமா குடுமா. இது எப்படிம்மா ஆப்ரேட் பண்றது? ஆ சரிம்மா. ஆ கேண்டிடேட் நீங்களா?
அம்மா, உங்க பேர் என்னம்மா? ரேவதியா? எல்லாரோட போட்டோவும் ரேவதிட்ட இருக்கு, ரேவதிட்ட வாங்கிக்கோங்க. நம்முடைய தொகுதிக்கு நாம செஞ்சிருக்கக்கூடிய ரேவ ரேவதியை விட்டுறாதீங்கம்மா, எல்லாருக்கும் அமைச்சிருங்க, வாட்ஸ்அப்ல அமைச்சிருங்க. பல கோடி கடனை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. சரியா? ஒன்றிய அரசு நமக்கு காசும் கொடுக்கறது இல்லை. நான் சொல்றேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படி அவங்க காசு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நம்முடைய தலைவர் நிச்சயம் உங்க கோரிக்கைகள்லாம் நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பாருமா. நான் அதை சொல்றேன். இப்போ இந்த வடசென்னை பகுதி, ராயபுரம் பகுதிக்கு மிக மிக முக்கியமான பிரச்சனை, அதற்கான வாக்குறுதியை நான் கொடுக்குறேம்மா. என்னம்மா இப்போ டெம்பரரியா இருக்கீங்களா? எத்தனை வருஷமா டெம்பரரியா இருக்கீங்க? எப்போ எந்த ஆட்சியில் எடுத்தாங்க? ஆட்சியில் இருக்கும்போது டெம்பரரியா எடுத்தாங்களா? சரிம்மா, நிதி திருப்பி நான் சொல்றேம்மா, நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இதெல்லாம் சொல்லுங்க, குறையெல்லாம் சொல்லுங்க. நம்ம தலைவர் இந்த கடும் நிதி நெருக்கடியிலையும் எவ்வளவு திட்டங்களை பண்றாங்க, எவ்வளவு எவ்வளவு சிறப்பா ஆட்சி செய்யறாங்க, தேர்தல் வாக்குறுதி எவ்வளவு நிறைவேற்றுறாங்க, ஒன்றிய அரசு காசை தரமாட்டேங்கிறாங்க. அதற்காக தான் இந்த தேர்தலே இந்த தேர்தலே நம்முடைய நிதி உரிமையை பெறுவதற்காக தான். நிதி உரிமையை பெற்றோம்னா கண்டிப்பா தலைவர் அனைத்தையும் செய்து கொடுப்பார். அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன். இருமா, நான் பேசி முடிச்சிடுறேம்மா. ஒரு நிமிஷமா நான் பேசி முடிச்சிடுறேம்மா. இப்படி எல்லாருமே பேசுறீங்க.
வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம் நேயர்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.